அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையோடு சேர்ந்து நமக்கு திருவோணமும் இருக்குது, அது கூடவே சேர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறை செய்து அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிங்க. குறிப்பிட்ட தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றி பாருங்க. மேலும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை இன்னைக்கு கையில் எழுதிக்கோங்க. குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தை நீங்கள் இன்னைக்கு 27 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோக்களை பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான், ஆனால் அதிக அளவில் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நான் சொல்கிற விஷயந்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். அட இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது செய்யக்கூடிய அந்த நாள், கிழமை, திதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்ததாக இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் மிக வேகமாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அட இதுக்கு இவ்வளோ பலன் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து வாயடிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு பலனை வந்து அது கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பண வரவுக்காக செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது ஏற்கனவே அந்த 2 வீடியோ பார்த்து அதையும் செஞ்சுட்டு நாங்கள் இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா 1க்கு 2ஆ 3ஆ செய்யும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்கும். ஒருவேளை மற்ற ரெண்டையும் செய்ய முடியல அப்படின்னா கூட இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுக்கு செய்யறதுக்கு வசதிப்படுது, வாய்ப்பு அமையுது அப்படிங்கும்போது நீங்கள் அதையும் கூட செஞ்சு பலனடையலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை எல்லாரும் பயன்படுத்திக்கணும் இல்லையா, அதுக்காக தான் ரூல்ஸ் இல்லாத ஒரு முறையை வந்து கொடுக்குறேன். அதனால் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக இதை செய்யலாம். வீட்டில் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டீங்க செஞ்சிட்டிங்கன்னாலுமே இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பண வரவுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இதை வந்து செய்யலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். நான் இவ்வளவு முறை அழுத்தி சொல்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் இதனுடைய பெருமையை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் வந்து தேவைப்படுது. அதனால் அது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
அமைதியாக உக்காந்துட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத அன்ரூல்டு ஷீட்டாக ஒன்று எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு ஒரு சதுர வடிவில் ஒரு பேப்பர் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா 4 திசைகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பண ஈர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வசுதா சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பிளை பற்றி தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடியே நிறைய முறை இதை பயன்படுத்தி நிறைய சகோதரிகளுக்கு உடனடியாகவே பணவரவு வந்திருக்கிறதா என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் வாசுதேவருக்கு உரிய இந்த ஏகாதசி திதியன்று இந்த வசுதா சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஸ்வஸ்திக் சின்னம் மாதிரி போட்டுக்கணும். மேலே இருக்கிற அந்த கார்னரை இப்படி வளைவாக வந்து நீங்கள் வளைச்சி விடணும். போடுறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. உள்ளே இருக்கிற இந்த சக்கரம் போன்ற அமைப்பை நீங்கள் வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது வெளிவட்டத்துலேருந்து அப்படியே உள்ளே சுற்றி வந்து உள்ளே முடியிற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா வெளி உலகத்துலேருந்து தானே நமக்கு பண வரவு அதிகரிக்கணும். அதனால வெளியிலேருந்து உள்நோக்கி வர மாதிரி நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ 4 சக்கரம் போன்ற சிம்பல் வந்து வரைஞ்சிருக்குது. இந்த சக்கரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் கையில் உள்ள இந்த சுதர்சன சக்கரத்துக்கு நிகரானது அப்படின்னே சொல்லலாம். அதாவது சக்கரம் போன்ற வேகத்தில் பவர்ஃபுல்லாக சீக்கிரமாக நம்மிடம் வந்து பணத்தை சேர்க்கக்கூடியது அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அதே போல் உங்களுடைய இடது கையிலையும் நீங்கள் தாராளமாக வரைஞ்சிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இன்னும் கையில் வரைஞ்சிக்கிட்டோங்கும் போது நம்மளுக்கு எப்பப்போவெல்லாம் பார்க்கணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நம்ம உடனடியாக பார்க்க முடியும். இது மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் கூட வரைஞ்சிக்கோங்க. அடுத்து சின்ன சைஸில் ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற துணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சளையும் பன்னீரையும் இல்லைன்னா மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அந்த துணியில் நல்லா தோய்த்து உலர வச்சு அதன் பிறகு இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இந்த துணியில் 2 ஏலக்காய் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக எடுத்துக்கோங்க. அடுத்து 2 கிராம்பு, இது வந்து மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக 2 எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு துளி அளவுக்கு பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய இந்த சோம்பை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. அது கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துகிற சாதாரண மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 5 ரூபாய் காசு வந்து வச்சுக்கோங்க. அவ்வளவே தான். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் சேர்த்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இப்போது நம்ம கையில் வந்து அந்த வசுதா சின்னம் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதே போல் பேப்பர்லேயும் வந்துட்டு வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா. இப்போ அந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே இந்த முடிச்சு புதுசாக ரெடி பண்ண பாருங்கள், இதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் வந்துட்டு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லுங்கள். என்னை தேடி பணம் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது அந்த மாதிரி சொல்லுங்கள். இது மாதிரிலாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது கை நிறைய பணம் இருக்கிற மாதிரி கூட நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. ஒரு நிமிடம் கண்களை மூடி நிறைய பணம் சேர்ந்துட்டுருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷனை நீங்களே வந்து கொண்டு வரணும். அப்போ தான் வந்து இது நல்ல வந்து ஒரு எனர்ஜிஸ் ஆகும். அதன் பிறகு நீங்கள் இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய லாக்கரில் ஒட்டி வச்சிங்கனாலும் சரி, இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துல அப்படியே சும்மா வச்சிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இது பணம் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி எங்கே பணம் இருக்குதோ அங்கே தான் தேடி வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுருங்க. அடுத்து இந்த முடிச்சு இருக்குது பாருங்கள். இந்த முடிச்சியை நீங்கள் தென்மேற்கு மூலை இருக்குது இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குபேர மூலை அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். மேலும் கன்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பெரும்பாலும் நம்முடைய பெட்ரூம் தான் வந்து இருக்கும். இப்போ நம்மளுடைய பெட்ரூமில், அதாவது தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே வந்து கபோர்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, பீரோ இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு இந்த துணியை ஒரு நூலில் கட்டி நல்ல ஒரு இதில் ஆணியில் வந்துட்டு நீங்கள் மாட்டி வச்சுடுங்க. இல்லைன்னா இப்போ பீரோலேயே கூட ஒரு நூலை கட்டி விட்டு இந்த முடிச்சியை வந்து நீங்கள் தொங்க விட்டுருங்க. கட்டாயம் வந்து இது தென்மேற்கு மூலையில் தான் இருக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. இப்போ அங்கே கட்டுற மாதிரியோ மாட்டுற மாதிரியோ எந்த பொருளும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது ஒரு ஸ்டூலோ டேபிளோ அங்கே இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, அது மேலேயாவது நீங்கள் வந்து இந்த முடிச்சியை வச்சுடுங்க. இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிக மிக பிரியமான பொருட்கள் தான். இதையெல்லாம் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதையெல்லாம் நம்ம சேர்த்து ஒன்றா வந்து பயன்படுத்துகிறோம், அதுவும் மிக அதிசக்தி வாய்ந்த நாளில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் எப்பேற்பட்டதாக இருக்கும்னு நீங்களே வந்து நினச்சி பாருங்கள். கட்டாயம் வந்து இது வரைக்கும் நீங்கள் பணவரவுக்காக எந்த பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த வசுதா சிம்பலாலையும் இந்த சின்ன முடிச்சியினாலையும் உங்களுக்கு அமோகமான பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.